தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புற சந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனத்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் நான்கு பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அகசந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் அகசந்தான குரவர்களின் மூன்றாம் அவரான சத்யஞான தரிசினிகள் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அகசந்தான குரவர்களின் மூன்றாம் அவரான சத்யஞான தரிசினிகள் அகசந்தான குரவர்களின் இரண்டாம் அவரான சனற்குமாரரிடமிருந்து உபதேசம் பெற்றார். மேலும் இவர் அகசந்தான குரவர்களின் நான்காம் அவரான பரஞ்சோதி முனிவரின் குருவாக இருந்தவர். பரஞ்சோதி முனிவருக்கு உபதேசம் செய்து வைத்தார். பரஞ்சோதியார் புறசந்தான குரவர்களின் முதல்வரான மெய்கண்டாருக்கு குருவாகினார். அதன்படி பார்த்தால் சைவ சித்தாந்தத்தின் குரு பரம்பரையில் பரஞ்சோதியார், மெய்கண்டார் ஆகியோரை உருவாக்கிய ஆன்மீக குருவாக சத்யஞான தரிசினிகள் போற்றப்படுகிறார். அடுத்த பதிவில் அகசந்தான குரவர்களில் நான்காம் அவரான பரஞ்சோதியார் பற்றி பார்க்கலாம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.